மகேந்திர சிங் தோனி சாருக்கு ஒரு கம்பெனி தன்னை இந்த அளவுக்கு பயன்படுத்திக்க போகுதுன்னு தெரிஞ்சிருந்தா அந்த வீடியோவை இன்டர்நெட்ல அப்லோட் பண்ணவே விட்டிருக்க மாட்டார். அன்னைக்கு தோனி சார் அவரோட ரிலேட்டிவ்ஸோட ஃபிளைட்ல டிராவல் பண்ணிட்டு இருந்தார். எங்க க்ரூ மெம்பர்ஸ் அவரை பார்த்ததும் பேசிட்டு இருந்தார்.
ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாங்க. சரி, அவரோட ஃபேமிலியை welcome பண்ணலான்னு சாக்லேட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அவரோட சீட் கிட்ட போனாங்க.
அப்ப அத வீடியோவும் எடுத்துட்டு இருந்தாங்க. தோனி சாரும் ரொம்ப ஸ்வீட்டா ஜாலியா சிரிச்சு பேசினார். ஆனா அந்த வீடியோல அவர் கேண்டி கிரஷ் விளையாடிட்டு இருந்தது எதேச்சையாக அப்படியே ரெக்கார்ட் ஆகிடுச்சு. டேப்லெட்ல கேம் விளையாடிட்டு இருந்த அந்த ஒரு சின்ன கிளிப்னால அடுத்த 3 மணி நேரத்துல 3.6 மில்லியன் பேர் அந்த கேமை டவுன்லோட் பண்ணிருக்காங்க. கேண்டி கிரஷம் உடனே தோனி சாருக்கு thanks சொல்லி போஸ்ட் போட்டுட்டாங்க. யோசிச்சு பாருங்க, இவரை வச்சு ப்ரொமோஷன் பண்ணணும்னா எத்தனை கோடி செலவாகும். ஆனா இங்க இது ஃப்ரீயாவே முடிஞ்சிடுச்சு. ஆனா ஒரு விஷயம், தோனி சார் கிட்ட பெர்மிஷன் கேட்காமயே இப்படி வீடியோ எடுத்து சோஷியல் மீடியால போடுறது எந்த விதத்துல சரி? ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய், கிளம்புறேன்.